வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29 மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்றதும் மூன்று ராசிக்காரர்களுக்கு பணம், பேர், புகழ், சொத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, பல வழிகளிலும் நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ராசிகளாக மூன்று ராசிகள் வரும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் கடந்த சில வருடங்களாக பொருளாதாரத்தில் பின்னடைவும், பொருள் இழப்பும், குடும்பத்தில் கஷ்டங்களும், செய்யும் தொழிலில் நஷ்டங்களும், எத்தனை முயற்சி செய்தும் வெற்றி பெற முடியாத சூழ்நிலையாக இருந்திருக்கும். அப்படி இருந்த உங்களுக்கு பல வழிகளிலும் நற்பலன்களை தருவதற்காக வரக்கூடியதே இந்த சனி பெயர்ச்சி. இதில் அதிகப்படியான நற்பலன்களை பெறுகின்ற ராசியாக ரிஷபராசியும், அதற்கு பிறகு இன்னும் அதிகப்படியான நற்பலன்களை பெறுகின்ற ராசியாக துலாம் ராசியும், ஏழரை சனி விலகி நற்பலன்களை அடைகின்ற ராசியாக மகரமும் வரும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்களை தருவார், எப்படி தருவார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். முதலில் ரிஷபராசி. தொழிலில் பல வகையான கஷ்டங்களை அனுபவித்து வந்த ரிஷபராசி, நீங்கள் தொட்டதெல்லாம் எண்ணற்ற பிரச்சனைகளை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் சோதனைகளும் கஷ்டங்களும் செயல்படுத்த முடியாத பிரச்சனைகளுமாகவே இருந்து வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவார்.
11ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம் என்றாலே நீங்கள் ஒரு வேலையை செய்து அந்த வேலையில் பல வழிகளிலும் நன்மைகளை பெறுவது, பணம் அதிகப்படியாக வருமானம் வருவது, உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட நாளாக கனவாகவும் உங்களுடைய செயல்களில் செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை தேடிக்கொண்டிருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இது பொன்னான காலம், பொற்காலம். தேடினாலும் கிடைக்காது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி தொழில் செய்யலாம், புதிதாக தொழில் தொடங்கலாம். உங்களுக்கு கனவாக இருக்கக்கூடிய இடம் வாங்கிறது, வீடு கட்டுவது, புதிய தொழில் தொடங்குவது, புதிதாக வெளியூர் பிரயாணம் செய்வது, வெளிநாட்டுக்கு செல்லுவது, அல்லது திருமணம் நடக்காமல் பல ஆண்டுகளாக திருமண தடையாக இருந்தால் முற்றிலும் விலகி திருமணம் உங்களுக்கு நல்ல நிலையில் வரன் அமையும். புத்திர வாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட சனி பகவான் 11ஆம் ராசிக்கு வந்தால் புத்திர பாக்கியம் கிட்டும். சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு இன்னொரு முறை வருவதற்கு 30 ஆண்டுகள் ஆகும். இந்த நல்ல நேரத்தை நழுவ விடாமல் உங்கள் வாழ்க்கையில் செய்து சாதிக்க வேண்டும் என்கின்ற வைராக்கியத்துடன் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை, குடும்பத்திற்கு தேவையானதை, உங்களுடைய தொழிலில் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து முன்னேற்ற பாதைக்கு செல்லலாம். பணம் பல வழியிலும் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். கும்பிட்ட கடவுள் உங்களுக்கு உடனுக்குடனாக இந்த நேரங்களில் உதவிகள் செய்வார். கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைக்கும். செய்யும் தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இந்த நேரத்தை நீங்கள் வீணாக்காமல் உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய வருங்காலத்திற்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக எதையாவது செய்து வெற்றி பெறக்கூடிய காலமாகவே இருக்கும். வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வருவார். 6ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்தாலே போருக்கு போனாலும் வெற்றி. அது மட்டுமில்லாமல் 2025 முதல் 2027 வரையில் சனி பகவான் 6ஆம் ராசியிலே அமர்ந்திருப்பார். மற்ற கிரகங்களால் உங்களுக்கு எத்தகையான கெடுபலன்களாக இருந்தாலும் சனி பகவான் ஒருவரே உங்களுக்கு மிகவும் உதவி செய்யக்கூடிய கிரகமாகவே இருப்பார். இனி உங்களுக்கு பின்னடைவு என்பதே இருக்காது. முன்னேற்ற பாதையில் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்யலாம். இத்தனை வருடமாக உங்களை நீங்கள் செய்கின்ற செயல்களை தடுத்தவர்கள், உங்களுக்கு வருகின்ற வருமானத்தை கெடுத்தவர்கள், தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு வழியில்லாமல் எண்ணற்ற பிரச்சனைகளை கொடுத்து வந்த எந்த சக்தியாக இருந்தாலும், எந்த மனிதர்களாக இருந்தாலும் இனி அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பதே இல்லாத அளவிற்கு விலகிவிடும். பிரச்சனைகள் விலகியதும் உங்கள் வாழ்க்கையில் செய்யும் தொழிலில் வளர்ச்சி பெறும். அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையானதை வாங்கி சந்தோஷம் அடையலாம். கடனை தீர்க்கலாம். இதனால் வரையில் இருந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், கடன் தொல்லையாக இருக்கட்டும், சொத்தால் வந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், எதிரிகளின் தொல்லைகளாக இருக்கட்டும், அல்லது பல வகையான இன்னல்களும் இம்சைகளாக இருந்தாலும் அனைத்தும் மறைந்து வெற்றி பாதையில் உங்களை நடத்தி செல்லும் சனி பெயர்ச்சி. இந்த காலகட்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுக்காக இறைவனால் தரக்கூடிய கிரக அமைப்புகள். இதை நழுவ விடாமல், தவற விடாமல் கடினமான உழைப்பால் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று முயற்சி செய்தால் சிந்தாமல் சிதறாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு ஆண்டும் வளர்ச்சி என்பது குறையாமல் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் சந்தோஷம், நிம்மதி, அதிர்ஷ்டம், நினைத்தது நடப்பது, இப்படிப்பட்ட யோகங்களை கொடுப்பார். இதை உங்களுடைய வருங்காலத்திற்காக மிகவும் கடினமாக உழைத்து வெற்றிகளை பெற்று தக்க வைத்து கொள்வது துலாம் ராசியான உங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். அடுத்தது மகர ராசி. ஏழரை சனி விலகுவது நன்மைகள் செய்யும். ஏழரை சனியில் 7.5 ஆண்டு காலங்கள் நீங்கள் அனுபவித்து வந்த எண்ணற்ற பிரச்சனைகள் முழுமையாக விலகி நற்பலன்களை தரும். இனிமேல் தடைகள் இருக்காது, தடங்கல்கள் இருக்காது. உங்களை தடுத்து வந்த, கெடுத்து வந்த எந்த சக்திகளாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகி உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் கடவுளுடைய ஆசையுடன், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய வாழ்க்கை இன்பமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். சனி விலகுவது நற்பலன்கள் என்றாலும் மற்ற கிரகங்கள் என்பது சிறு தடைகளும் பிரச்சனைகளும் கொடுத்தாலும் சனி பகவான் விலகி உங்கள் வாழ்க்கையில் இருந்த எண்ணற்ற துன்பம், வேதனை, கஷ்டம், கவலை, கண்ணீர் இதனுடன் நித்தமும் வாழ்ந்து வந்த மகர ராசியான உங்களுக்கு ஏழரை சனி விலகுவது உங்களுடைய வாழ்க்கையில் நற்பலன்களை தரும். இதனுடைய பதிவை தனித்தனி பதிவாக உங்களுக்கு போடுறோம், கேட்டு பயன்பெறலாம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மாத பலன் இதை அனைத்தும் கேட்டு பார்த்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான நற்பலன்களை கொடுக்கின்ற கிரகங்களை பற்றி துல்லியமாகவும் பரிகாரங்களுடன் சொல்லப்படும், கேட்டு பயன்பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.